வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கான வாய்ப்பை செயற்கை நுண்ணறிவு உருவாக்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தேசிய விளையாட்டு ஆளுமை சட்டம் 2025 ஒரு பகுதி இன்று நடைமுறைக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் சிடி பிரிவு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026 ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கான வாய்ப்பை செயற்கை நுண்ணறிவு உருவாக்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், பல துறைகளில் செயற்கை நுண்ணறிவு துரித வளர்ச்சி கண்டு வருவதை சுட்டிக்காட்டினார். எனவே இத்தொழில்நுட்பத்தை அனைவரும் கற்க வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் எடுத்துரைத்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கற்றுணர்ந்து தலைமைத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். பொருளாதார தன்னிறைவை முன்னெடுத்துச் செல்ல செயற்கை நுண்ணறிவு தொடர்பான விழிப்புணர்வு மக்களிடையே கொண்டு சேர்ப்பது அவசியம் என்றார் அவர். இதனால் ஏராளமானோர் ஆளுமை பெறவும் திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் நாட்டின் எதிர்கால பணிக்கட்டமைப்பிற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும் செயற்கை நுண்ணறிவு கற்றல் முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் சுகாதாரம், ஊட்டச்சத்திற்கு நிதி உதவி வழங்கும் பிரதமரின் மாத்ரு வந்தனா திட்டம் தொடங்கப்பட்டு 9 ஆண்டுகள் இன்று நிறைவடைந்தது. 2017ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள கர்ப்பிணி பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இதன் கீழ் முதல் மற்றும் இரண்டாவது குழந்தை பேற்றிற்காக முறையே 5000, 6000 ரூபாய் கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தகுதியுடைய பயனாளிகளுக்கு ஜனனி சுரக்ஷா திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் நிலையில் இதன் கீழ் 50 லட்சம் பயனாளிகள் பதிவு செய்திருப்பதாகவும் இவர்களுக்கு 19,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய மகளிர் குழந்தைகள் நல மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊட்டச்சத்து, முறையான மருத்துவ பரிசோதனைகள், பிரசவ காலத்தில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் வகையில் இந்த நிதி உதவி வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டிலேயே ராணுவ தளவாடங்கள் உற்பத்தி மற்றும் எதிர்காலத்திற்கு தேவையான நவீன தொழில்நுட்பங்களை முன்னெடுத்து செல்வதன் மூலம் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு முகமை நாட்டின் தற்சார்பை நிலைநாட்டியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த அமைப்பின் பணியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அமைச்சர், இதனால் முப்படைகளின் தன்னம்பிக்கை மேம்பட்டு எவ்வித சவாலையும் சமாளிக்கும் உத்வேகத்தையும் திறனையும் உறுதி செய்துள்ளதாக குறிப்பிட்டார். பாதுகாப்பு முகமை பணியாளர்களின் அறிவியல் சார் திறனும் அர்ப்பணிப்பு மிகு சேவையும் தேசப்பற்று உணர்வும் சுயசார்பு பாரதத்திற்கு இன்றியமையா பங்காற்றுவதாக அவர் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். தேசிய விளையாட்டு ஆளுமை சட்டம் 2025இன் ஒரு பகுதி இன்று நடைமுறைக்கு வந்துள்ளது. வெளிப்படைத்தன்மை, பொறுப்புத்தன்மை, நெறிசார்ந்த விதிமுறைகள், விளையாட்டு நிர்வாகத்தில் ஆளுமை, வீர வீராங்கனைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது போன்றவற்றிற்கு இந்த சட்டம் வழிகோலுகிறது. இந்த சட்டம் படிப்படியாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் விளையாட்டுத்துறையின் ஆளுமை கட்டமைப்பில் சுமூக மாற்றங்கள் கட்டம் கட்டமாக கொண்டுவர வகை செய்யப்பட்டுள்ளது. தேசிய ஒலிம்பிக் குழு, பாராலிம்பிக் கமிட்டி, விளையாட்டு கூட்டமைப்பு, பிராந்திய விளையாட்டு அமைப்புகள் உள்ளிட்ட நாட்டின் விளையாட்டு கட்டமைப்புகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் வகையில் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வளர்ச்சி பாதையில் அரசின் கொள்கைகள் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுடன் 2025 சீர்திருத்தங்களின் ஆண்டாக மேம்பட்ட நிலையில் விளையாட்டுத்துறையில் சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது.
2025ஆம் ஆண்டில் விளையாட்டுத் துறையில் சர்வதேச அளவில் சாதனை அளவாக நம் நாடு பதக்கங்களை குவித்ததோடு தடகள விளையாட்டிற்கான தேசத்தின் சீரிய அணுகுமுறையால் வரலாற்று சிறப்புமிகு வெற்றிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்களுக்கான அமைச்சகத்திற்கு நடப்பு நிதியாண்டில் 3700 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் மூலம் இளையோர் ஆளுமையில் விளையாட்டிற்கான முக்கியத்துவத்தையும் தேசத்தின் விருப்பத்தையும் மத்திய அரசு வெளிப்படுத்தியுள்ளது. தேசிய விளையாட்டுக் கொள்கை 2025ற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதன் மூலம் நம் தேசத்தை உலகளாவிய விளையாட்டுத்துறையின் உந்து சக்தியாக முன்னெடுத்து செல்வதற்கான துணிச்சல் மிகு வரைபடத்திற்கு வழிகோலப்பட்டது. இதனால் தேசிய விளையாட்டு ஆளுமை சட்டம் 2025ற்கும் வகை செய்யப்பட்டது. மகளிர், இளம் தடகள வீரர்கள், மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கான பாதுகாப்பு நிலைநாட்டப்பட்டதுடன் சர்வதேச நெறிமுறைகளுக்கு ஏற்ப விளையாட்டிற்கான விதிகளும் உறுதி செய்யப்பட்டது. ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள குழந்தையும் தன் திறமையின் மூலம் மிக இளம் வயதிலேயே உச்சத்திற்கு செல்லும் வகையிலான ஆரோக்கியமான சூழலை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது.
2014 से पहले खेल विभाग में टीम सिलेक्शन में और स्पोर्ट्स इंफ्रास्ट्रक्चर में खेलों के नाम पर जो गड़बड़ी होती थी, आज वो सब कुछ बंद हो चुका। गरीब से गरीब परिवार का बच्चा भी आज कम उम्र में ही शिखर तक पहुंच सकता है।
ஸ்குவாஷ் உலகக்கோப்பை, ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை, ஐசிசி சாம்பியன் டிராபி, பார்வையற்ற மகளிர் T20 வெற்றி, உலக குத்துச்சண்டை போட்டியில் 9 தங்கப்பதக்கங்களை குவித்தது, ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் 48 பதக்கங்களுடன் 6வது இடத்தை கைப்பற்றியது, கோகோ விளையாட்டில் தோல்வியே இல்லாத வெற்றி போன்றவை விளையாட்டுத்துறை மற்றும் எதிர்கால தலைமுறைக்கான மத்திய அரசின் அர்ப்பணிப்பு மிகு செயலாக்க திறனை பறைசாற்றுகிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தமிழ்நாட்டில் சிடி பிரிவு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 3000 ரூபாய் மிகை ஊதியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் பணியாளர்களும் மாத அடிப்படையிலான முழுநேர பகுதி நேர பணியாளர்களுக்கும் 1000 ரூபாய் மிகை ஊதியம் அளிக்கப்பட உள்ளது. மேலும் சிடி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்களுக்கு 1000 ரூபாய் பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 183 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 9,90,000 பேர் பயனடைவார்கள். தமிழ்நாட்டில் மக்கள் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கியிருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் அஇஅதிமுக கூட்டணியில் பிஜேபி வரும் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதால் மாற்றங்கள் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் பல இன்னமும் மக்களை சென்று சேரவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் தமிழர்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் கொண்டுவரப்படவில்லை என்று கூறிய அவர், போதை குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். 2026 ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வளமும் நலமும் தழைத்தோங்க நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம், தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயம் உள்ளிட்ட அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. மாநிலத்தின் அனைத்து திருக்கோவில்களிலும் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றன. நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சொர்ணாபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நாமக்கல் புகழ்பெற்ற அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாடு நடைபெற்றது. அதிகாலையில் சுவாமிக்கு வடைமாலை அலங்காரம் செய்யப்பட்டு நல்லெண்ணெய், சிகைக்காய், பால், தயிர், சந்தனம், மஞ்சள் ஆகிய வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சொர்ணாபிஷேகம் செய்யப்பட்டன. ஆஞ்சநேயருக்கு 3 டன் வண்ண வண்ண நறுமணமிக்க மலர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இன்று நண்பகலில் சுவாமிக்கு தங்க கவச அலங்காரம் செய்யப்பட்டன. நாமக்கல், சேலம், கரூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வெளிமாநிலங்களிலிருந்து அதிகாலையிலேயே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாமக்கல்லிலிருந்து எஸ். கண்ணன்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை ஆழியார் அணையிலிருந்து பாசனத்திற்காக நாளை முதல் 135 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு இந்தியாவின் வைதேகி சௌத்ரி முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கான வாய்ப்பை செயற்கை நுண்ணறிவு உருவாக்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தேசிய விளையாட்டு ஆளுமை சட்டம் 2025 ஒரு பகுதி இன்று நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டில் சிடி பிரிவு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மிகை ஊதியம், பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2026 ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.